கயல் சீக்கிரமா, எனக்கு நேரம் ஆகுது.
இதான் வந்துட்டேன்ப்பா, இந்தாங்க சாப்பிடுங்கப்பா.
தயிர் சாப்பாடு எடுத்துட்டு வரக்கா இவ்வளோ நேரம் ஆயிருக்கு?
அப்பா வெயிலுக்கு தயிர் சாப்பாடு தான் ரொம்ப நல்லது. சரி, இன்னைக்கு என்ன நாளுன்னு சொல்லுங்க பார்க்கலாம்.
இன்னைக்கு என்ன நாள்? எல்லா நாளும் நல்ல நாள் தான்.
அப்பா இன்னைக்கு என் பர்த்டே.
அச்சச்சோ, நான் மறந்தே போயிட்டோம். சரி அதை விடு, உனக்கு என்ன வேணும்னு கேளு, நான் வரும்போது வாங்கிட்டு வந்துடுறேன்.
நீங்கள் வரும்போது ஒன்றும் வாங்கிட்டு வர வேண்டாம். பக்கத்தில் பீஸா பர்கர் கடை போட்டிருக்காங்க, அங்கே மட்டும் என்னை கூட்டிகிட்டு போங்க. எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குப்பா.
இதுக்கு தான் இவ்வளோ நேரம் இந்த பிட்டை போட்டியா? சரி, நான் ஆஃபீஸை விட்டு இன்னைக்கு சீக்கிரமா வந்துடுறேன், நீ ரெடியாயிரு, வந்தோன்னே நம்ம சேர்ந்து போகலாம்.
நீங்கள் சீக்கிரமாக வந்துருங்க, நான் ரெடியாக இருப்பேன்.
சரி சரி.
கருப்பா சிவப்பா கவலை இல்லை, நெட்டையா குட்டையா ஒன்றுமில்லை. என்ன இது, இந்த கண்ணாடியில் என் முகம் கருப்பாக தெரியுது. கலராக இருக்குது. ஃபவுண்டேஷன் க்ரீமை போடலாம். இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம் போட்டு நல்லா தேய் தேயின்னு தேய்ச்சி இன்னைக்கு எப்படியாச்சும் வெள்ளை ஆயிடணும். நல்லா தேய்ப்போம். திருட்டு திருட்டாக இருக்குது. இங்கே கொஞ்சம், இங்கே கொஞ்சம். நல்லா தேய்ச்சியாச்சு. இப்போ எப்படி இருக்கேன் பார்த்தியா? பள பள பளன்னு தெரியுதா? இதெல்லாம் போடணும்னு அவசியமே இல்லை. என் கண்ணு பார்க்கறக்கு அழகாக இருக்குன்னு நிறைய பேர் சொல்லியிருக்காங்க. ஆனால் இருந்தாலும் இது சும்மா தானே இருக்குது, இதை லேசாக டச் பண்ணிடலாம். ஏதோ ஒரு குறையா இருக்க மாதிரி இருக்கே. கொஞ்சம் லிப்ஸ்டிக் போட்டால் இன்னும் சூப்பராக இருக்கும்னு நினைக்கிறேன். கலர் வேற ரொம்ப அழகாக இருக்குது. ஏ கயல், என்னடி பண்ணிட்டு இருக்க? ஆமாம், பயந்துட்டேன் சித்தி. சித்தி இவ்வளோ மேக்கப் போட்டுட்ருக்கே, எங்கே கிளம்பிட்ட? சித்தி அப்பா கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னாங்க சித்தி, அதான் கிளம்பிட்டு இருக்கேன். உங்கள் அப்பா கடைக்கு கூட்டிகிட்டு போகிறேன்னு சொன்னால் கிளம்பி ரெடி ஆகிடுவியா? எங்கிட்டலாம் ஒரு வார்த்தை நீ கேட்க மாட்டியா? சித்தி என்ன சித்தி இப்படி சொல்கிறீங்க? என்ன இப்படி சொல்கிறேன் அப்படி சொல்கிறேன்னு சொல்லிட்டு இருக்க? இங்கே பாரு, உங்கள் அப்பா வந்து இன்றைக்கி கடைக்கு வான்னு உன்னை கூப்பிடுவாங்க. நீ என்ன தெரியுமா சொல்லணும்? அப்பா நான் கடைக்கு வரலன்னு சொல்லணும். அதை மீறி நீ கடைக்கு வந்த உன்னை இந்த வீட்டை விட்டே நான் துரத்தி விட்டுருவேன். சரிங்க சித்தி.
கையில் என்ன அப்படியே நின்றுட்டு இருக்க? நானே ஆஃபீஸ் விட்டு சீக்கிரமா வந்துட்டேன், நீ என்ன பண்ணிட்டு இருக்க? சீக்கிரமா கிளம்புங்க.
அப்பா நான் வரலப்பா, எனக்கு வயிறு ரொம்ப வலிக்குதுப்பா, நீங்கள் போயிட்டு வாங்கப்பா.
என்ன திடீர்னு வயிறு வலிக்குதுங்கிற? சரி வா, உன்னை ஆஸ்பத்திரிக்கு கூட்டிட்டு போறேன்.
அதெல்லாம் வேணாம்ப்பா, நான் மாத்திரை போட்டுக்கிட்டேன்.
ஆசைப்பட்டதே நீ தான். இன்னொரு நாள் போய்க்கலாம், இப்போ ஒன்றும் அவசரம் இல்லை. வயிறு வலியெல்லாம் குணமானதுக்கு அப்புறம் உன்னை நான் கடைக்கு கூட்டிட்டு போறேன்.
ஓ, உங்கள் பொண்ணு வந்தால் மட்டும்தான் எங்களை கூட்டிகிட்டு போவீங்களா? நாங்கள் கிளம்பி ரெடியாக தானே இருக்கோம், எங்களை நீங்கள் கடைக்கு கூட்டிகிட்டு போங்க. அப்பா நீங்கள் போயிட்டு வாங்க, சித்தி தான் கிளம்பி ரெடியாக இருக்காங்கல்ல.
இன்னைக்கு மட்டும் நான் கடைக்கு கூட்டிட்டு போலன்னா வீட்டையே ரெண்டாக்கிடுவா. சரி சரி வாங்க. கயல், உன்னை இன்னொரு நாள் கூட்டிட்டு போறேம்மா. இன்னைக்கு நாங்க போயிட்டு வரோம், நீ பத்திரமா இருந்துக்கோ கயல்.
எப்போ பார்த்தாலும் இந்த சித்தி இப்படி தான், அப்பா கூட கடைக்கு வெளியே எங்கேயுமே விட மாட்டாங்க. அப்படியே அப்பா எங்கேயாவது கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சா கூட சித்தி திட்டி திட்டி என்னை எங்கேயுமே விடாமல் பண்ணிடுவாங்க. ஏன் ஏசப்பா எனக்கு மட்டும் இப்படிலாம் நடக்குது?
ஜெபா கெபா, இங்க பாத்தீங்களா, நான் சொன்ன கடை வந்துருச்சு. இந்த கடைக்கு உங்களை ரொம்ப நாளா கூட்டிட்டு வரணும்னு நினைச்சேன், இப்பதான் நேரம் கிடைச்சிச்சு. சரி வாங்க, எல்லாரும் உள்ள போலாம்.
கெபா அங்க பாரு, கூல் ட்ரிங்க்ஸ் இருக்கு. ஐ அங்க பாரு, ஐஸ்கிரீம் எல்லாம் இருக்கு.
வாங்க சார், வாங்க மேடம், வாங்க மேடம், உள்ள வாங்க மேடம், அங்க உட்காருங்க. ஜபா கெபா அங்க சேர் போட்டிருக்காங்கல்ல, நீங்க மூணு பேர் அங்க போய் உட்காருங்க. உங்களுக்கு வேணுங்கிறத நான் ஆர்டர் பண்ணிட்டு வரேன். சார், என்ன சார் சாப்பிட்றீங்க? எல்லாமே சூடாக நல்லா ஃப்ரெஷ்ஷாக இருக்கு சார், பாருங்க சார்.
அப்பா, நான் பார்க்குறேன்ப்பா என்னென்ன இருக்குன்னு. Burger, French fry, cool drinks, sandwich, ice cream. ஐஸ்கிரீம்லேயே மூணு வகை இருக்கு.
ஜெபா கெபா, நீங்க மூணு பேர் போய் சேர்ல உட்காருங்க. உங்களுக்கு என்ன வேணுமோ நான் ஆர்டர் பண்ணிட்டு வரேன். பர்கரும் ஒரு கூல் ட்ரிங்க்ஸும் ஜெபா கிட்ட கொடுத்துருங்க.
கெபா, இங்க பத்தியா? எனக்கு தான் முதல்ல வந்திருக்கு.
ஜெபா, வம்பிழுக்காம சாப்பிடு. சாண்ட்விட்சும் ஃப்ரெஞ்ச் ஃப்ரையும் கெபா கிட்ட கொடுத்துருங்க. கெபாக்கு அது ரொம்ப பிடிக்கும்.
அப்பா, எனக்கு அந்த கோன் ஐஸ் வாங்கி தாங்கப்பா.
ஜெபா கெபா, உங்கள் சேட்டையை ஆரம்பிச்சிட்டிங்களா? வாங்கினதும் முதல்ல சாப்பிடுங்க. எதுவுமே மிச்சம் வைக்கக்கூடாது. நீங்கள் மிச்சம் வைக்காமல் சாப்பிட்டாதான் அப்பா உங்களுக்கு ஐஸ்கிரீம் வாங்கி தருவாங்க.
சார், வேற ஏதாவது வேணும்னா சொல்லுங்க சார். நாங்கள் சாப்பிட்டுட்டு அப்புறம் உங்களுக்கு சொல்கிறோம்.
கயல் சொன்ன கடை இதுதான். எவ்வளோ பெருசாக இருக்குது இந்த கடை.
சார் வாங்க சார், உள்ள வாங்க சார். சார் கோச்சிக்காதீங்க சார், சேரெல்லாம் ஃபுல்லாக இருக்குது. கொஞ்ச நேரம் அங்கே நில்லுங்க சார். சரிங்க சார்.
அப்பா அவங்க வெயிட் பண்ணுங்கன்னு சொன்னோன்னே ஓகேன்னு சொல்கிறீங்க. எனக்கு எவ்வளோ ஆசையாக நான் கிளம்பி வந்தேன் தெரியுமா? என்னாலாம் வெயிட் பண்ண முடியாது. எனக்கு இப்போவே சாப்பிடணும்.
கொஞ்ச நேரம் தானே, வெயிட் பண்ணு, அவசரப்படாத.
இதுக்கு தான் அப்பா கூட வரக்கூடாதுன்னு சொல்கிறது. நம்ம வாட்டுக்கு ஃப்ரெண்டு கூட வந்திருந்தோம்னா ஜாலியாக சாப்பிட்டுட்டு போயிருக்கலாம்ல. இதுங்க என்ன பண்ணுதுங்க? இப்போ தான் மெதுவாக சாப்பிடுங்க. அதுவும் ரசித்து ருசித்து சாப்பிட்ற மாதிரி இருக்குது.
சார், ஐஸ்கிரீம் நாலு கொண்டு வாங்க சார்.
ஆசையாக வந்து நம்மளே சாப்பிட முடியலன்னு இருக்கோம், ஐஸ்கிரீம் வேறையாம்.
அப்பா, எனக்கு அந்த கோன் ஐஸ்கிரீம் தான் வேணும்.
அப்பா, எனக்கும் அந்த கோன் ஐஸ்கிரீம் தான் வேணும். எனக்கு பர்பிள் கலரு.
எனக்கு பிங்க் கலர் வந்திருக்கே.
அப்பா கடைக்கு கூட்டிகிட்டு வரதே பெரிய விஷயமா இருக்குது. இதில் வேற நேரம் ஆகிட்டு இருக்குது. கடை வேற பூட்டிடுவாங்களோ என்னன்னு தெரில. இவங்க வேற இவ்வளோ நேரம் ஆக்கிட்டு இருக்காங்க. ஐஸ்கிரீமை சப்பி சப்பி சாப்பிட்றாங்க. இவங்கள பார்த்தாலே எரிச்சலாக இருக்குது. எப்போ தான் சாப்பிட்டு முடிப்பாங்களோ தெரியல. இவங்க பார்க்க பார்க்க எனக்கு கடுப்பாகுது.
சார், பில் எவ்வளோ சார்? 1200 ரூபா சார்.
அப்பாடா, ஒரு வழியாக போயிட்டாங்க. அப்பா அம்மா சீக்கிரமாக வாங்க. அப்பா ஆர்டர் பண்ணுங்கப்பா. அப்பா சீக்கிரம்ப்பா, எனக்கு ரொம்ப ஆசையாக இருக்குது. சீக்கிரம்ப்பா ஆர்டர் பண்ணுங்கப்பா. உட்காந்துட்டே இருக்கீங்க.
கொஞ்ச நேரம் பொறுமையாயிரு, அவசரப்படாத. அவங்க வர வேணாமா? வந்ததுக்கு அப்புறம் தானே ஆர்டர் பண்ண முடியும். வந்துட்டாங்க சார். சாரி சார், நாங்கள் கடையை பூட்ட போகிறோம் சார். என்ன இப்படி சொல்கிறீங்க சார்? எங்கள் அப்பா டூ வீலர் வரும்போது ஆக்சிடென்ட் ஆயிடுச்சான் சார். ஆஸ்பத்திரியில் அட்மிட் பண்ணியிருக்காங்க. நான் அவசரமாக போகணும் சார். அச்சச்சோ, சரி சார், சீக்கிரமாக போங்க. உங்கள் அப்பாவை போய் முதல்ல போய் பாருங்க சார்.
அம்மா பர்கர் சாப்பிட்லான்னு எவ்வளோ ஆசையோடு வந்தேன் தெரியுமா? ஒன்றுமே கிடைக்காம போயிடுச்சு. அம்மா கயலும் இப்படி தானம்மா ஆசையாக கிளம்பியிருப்பா. அவளை நீங்கள் தானே வரக்கூடாதுன்னு சொன்னீங்க. எனக்கு இருந்த மாதிரி தானம்மா அவளுக்கும் இருக்கும். எல்லாமே உங்களால் தான்மா.
அனு, என்ன முறுமுறுத்துட்டே இருக்க?
அப்பாவும் அனு சித்தியும் மட்டும் பீஸா பர்கர் சாப்பிட்டுட்டு வருவாங்க. ஏசப்பா எனக்கும் தாங்க ஏசப்பா. கலை அக்கா, பீஸா சாண்ட்விச் எனக்கா? ஆமாம் கலை, உனக்காக தான் வாங்கிட்டு வந்தேன். பிள்ளைங்க தனியாக இருப்பாங்க, நான் போயிட்டு வரேன்.